அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஸலவாத்தும் சலாமும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய உற்ற தோழர்களான சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலமாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், முத்தகீன்கள் மற்றும் இந்த என்னுடைய சிறிய பயானை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என்னுடைய உஸ்தாத்மார்கள், மாணவ கண்மணிகள், உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் என்றென்றுமே நின்று விடாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலாவினுடைய நல்லடியார்களே, மாணவ கண்மணிகளே, மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீம்களின் மீதும் கட்டாய கடமையாகும். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின். மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீம்கள் மீதும் கட்டாய கடமையாகும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டும், எங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய துவா பரக்கத்தை கொண்டும், எங்களுடைய பெற்றோர்கள் எல்லோருடைய துவா பரக்கத்தை கொண்டும், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு இந்த வருஷம் இந்த மாதத்தால வந்து 5 வருஷம் நான் ஓதி பட்டம் வாங்கினேன். மார்க்க கல்வியை அல்லாஹ்வுடைய பாதையில் குடும்பத்தை, பெற்றோர்களை எல்லாத்தையுமே விட்டுட்டு மார்க்க கல்வியை தேடி இங்கே வந்தோம். வந்த காரணத்தினால அல்லாஹ் தாலா எங்களுக்கு அந்த மார்க்க கல்வியை கற்று தந்து அதை பிற மக்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவர்களும் ஹிதாயத்து பெற்று நாங்களும் ஹிதாயத்து பெற அல்லாஹ் தாலா வழிவகுத்தான். நீங்களும் மார்க்க கல்வியை இந்த கோடைக்கால வகுப்புல வெளியே சுத்தாம, அதிகமான வெயில், அந்த வெயிலையும் விட்டு மார்க்க கல்வியை இந்த பள்ளிவாசல் தொடங்கி வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி வந்திருக்கீங்க. அந்த இதில் வந்து உங்களுக்கு ஒரு சில அறிவுரைகள். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து அறிவிக்கிறதா ஒரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸில் வந்து யார் மார்க்க கல்வியை தேடி அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தினுடைய பாதையை லேசாக்கி வைக்கிறான் என்று அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஹதீஸில் அறிவிக்கிறாங்க. எந்த சிறப்புமே உலக கல்விக்கு இந்த சிறப்பு உண்டா? கிடையாது. மார்க்க கல்விக்கு ரொம்ப கூடின சிறப்பு. அதே மாதிரி நாளைக்கு அல்லாஹ் தாலா மறுமையில் வந்து கேள்வி கேட்கும் பொழுது நம்ம வந்து உலக கல்வியை பற்றி எதுவுமே கேள்வி கேட்க போகிறதில்ல, ஒன்லி மார்க்க கல்வி தான். ஹதீஸில் சொல்கிறாங்க, ஜாது தாலிபில் கிதாப்ல ஹதீஸில் வருது, அத்துன்யா சிஜ்னுல் முஃமினீன் ஜன்னத்துல் காஃபிரீன்.
இந்த உலகமாகிறது மூமின்களுக்கு சிறைச்சாலை, காபிர்களுக்கு சொர்க்கமாக இருக்கிறது. அது உண்மைதான். அதனால் அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, மாணவ கண்மணிகளே, உணர்ந்து கொள்ளுங்கள். மார்க்க கல்வி நீங்கள் வந்து இப்போ தீனியாத்து வகுப்பு, அதாவது சும்மா சாதாரண பாடம், அது பெரிய ஒரு இது. இந்த வெயிலில் வெளியில் சுற்றுறதை விட்டுட்டு ஒரு புரோஜனமாக மார்க்க கல்வியை கற்பதற்காக வந்திருக்கீங்க. அதில் வந்து முதல்ல வந்து இதில் வந்து என்ன பிரச்சனைனா, உஸ்தாத்மார்களுக்கு இதாத் செய்யுங்க. நம்ம வந்து இதில் பார்க்கணும். இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது இப்படி நான் இப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது சில விஷயம் பார்க்குறேன். உஸ்தாத்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க மறு பேச்சுக்கு மறு பேச்சு பேசக்கூடாது. இதைத்தான் நாங்கள் வந்து அங்கே வந்து முதல்ல கல்வியில் முக்கியமான கருத்து ஒழுக்கம் தான். ஒழுக்கம் இல்லைன்னா கல்வி வராது. ஒழுக்கம், நான் ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி ட்ரெஸ்ஸை நீட்டாக போட்டு ஒழுக்கமாக எப்படி போகிறீங்க, அதே மாதிரி தான் ஒரு மார்க்க கல்வியை கற்றுப்பதற்காக வேண்டி ஒழுக்கமாக வாங்க. அது மட்டும் இல்லாமல் குர்ஆனை வந்து என்றைக்குமே வந்து இப்படி கையில் இப்படி ஆட்டிக்கிட்டு வராதீங்க, நெஞ்சில் தாங்குங்க. குர்ஆன் தான் முக்கியம் நம்மளுக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி வந்திருக்கீங்க. குர்ஆனை வந்து நெஞ்சில் ஏந்துக்கோங்க, ஒழுக்கமாக நடந்துக்கோங்க. ஸ்கூலுக்கு எப்படி எப்படி எந்த ஒழுக்கத்தோட டீச்சர் திட்டுவாங்க, அவங்க திட்டுறாங்க இவங்க திட்டுறாங்கன்னு எப்படி ஒழுக்கமாக போகிறீங்களோ அதே மாதிரி மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி ஒழுக்கமாக வாங்க. அல்லாஹ் தாலா மார்க்க கல்வி யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே மார்க்க கல்வி செல்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தினுடைய பாதையை லேசாக்குகிறான் என்று அல்லாஹ் தாலா கூறுறான். இதை அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க ஒரு ஹதீஸை. அதனால் எல்லா அல்லாஹ் மாணவ கண்மணிகளே, நீங்கள் ஓதுங்க. அதிகமாக வந்து உஸ்தாத்மார்களுக்கு கட்டுப்படுங்க. பெற்றோர்களுக்கு முக்கியமாக பெற்றோர்களை எதிர்த்து பேசாதீங்க. இந்த காலத்தினுடைய சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஃபோன்.